இந்த யூதர்களை பொறுத்தளவுல அவங்க யாருன்னு கேட்டீங்கடா, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா குர்ஆன்ல இவர்களை பத்தி ரொம்ப தெளிவாக பேசுறான். நீங்க குர்ஆன் எடுத்துக்கொண்டீங்கன்னா பக்கராவுக்குள்ள போங்க. பக்கராவுக்குள்ள போனீங்கன்னா பக்கராவை பெரட்டினாலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின் யார் என்பது முதல் பாடமா எடுக்கிறான். அலிஃப் லாம் மீம் என்று நீங்க தொடங்கினீங்கன்னா ஜாலிக்கல் கிதாப் லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன். முத்தகீன் என்ற பாடம் ஃபர்ஸ்ட் பாடம். வேதத்துல எந்த சந்தேகமும் இல்ல, முத்தகீன்களுக்கு நேர்வழி காட்டும். யார் இந்த முத்தகீன் என்பதை அல்லாஹ் சொல்லிட்டு வருவான். நம்பர் டூ காஃபிர் டெஃபினேஷன் கொடுப்பான். வா ஓதுறவரு நான் முத்தகீனாண்டு உரசி பார்க்கிறதுக்கு சில விஷயங்கள் அது முடிய காஃபிர்னா யாரு? சவாஉன் அலைஹிம் அன்சர்தும் அம் லம் துன்சிருஹும் லா யுமினூன். அவர்களுக்கு சொன்னாலும் ஒன்று சொல்லாட்டி ஒன்று, லா யுமினூன். நபியே நீங்கள் போய் எச்சரித்தாலும் எச்சரிக்கா விட்டாலும் அவர்கள் ஈமான் கொள்ள போறதில்லை. ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம், அவங்களுடைய கல்புகளுக்கு அல்லாஹ் சீல் அடித்து விட்டான். வ அலா சம்இஹிம், அவருடைய காதுகளுக்கும் அல்லாஹ் சீல் அடிச்சிட்டான், இதுக்கு மேல முத்திரை குத்திட்டான். வ அலா அப்சாரிஹிம் கிஷாவா, அவர்களுடைய பார்வைக்கு முன்னாடி அல்லாஹ் திரை போட்டு விட்டான், அவர்கள் நம்ப மாட்டார்கள் என்றான் அல்லாஹ். மூணாவது பாடம் இதுதான் திருக்குர்ஆனுடைய பக்கராவுடைய மிக நீண்ட பாடம். முனாஃபிக்குகள். நபியே அவர்கள் யார் தெரியுமா? அவர்கள் ஆமன்னா பில்லாஹி வபில் யௌமில் ஆகிர் வமாஹும் பிமுமினீன். அவர்கள் சொல்லுவார்கள் ஈமான் கொண்டோம் என்பார்கள், உங்களை சந்திப்பார்கள். அல்லது அவர்கள் சொல்லுவார்கள் ஆமன்னா பில்லாஹி, அல்லாஹ்வை ஈமான் கொண்டோம், வபில் யௌமில் ஆகிர், யௌமுல் ஆகிராவை ஈமான் கொண்டோம், வமாஹும் பிமுமினீன். அவர்கள் ஈமான் கொள்ளவே இல்லை நபியை வாயால் சொல்கிறார்கள். யுகாதிஊன அல்லாஹ வல்லதீன ஆமனு வமா யஹ்தவுன இல்லா அன்ஃபுஸஹும். அவர்கள் அல்லாஹ்வையும் ஈமான் கொண்டவர்களையும் ஏமாத்த பார்க்கிறார்கள். ஆமன்னா ஆமன்னா என்று சொல்றார்கள், ஏமாத்த பார்க்கிற அவர்கள் நம்பவே இல்லை, அவர்களை அவர்கள் ஏமாத்திக் கொள்கிறார்கள் என்று அல்லாஹ் நீண்ட ஒரு பாடத்தை சொல்லிட்டு வரான்.
இந்த பாடம் பக்கராவுல ஒரு பாதிக்கு மேல போகும். மூமினை பத்தி உள்ளது அஞ்சு வரி, காபிரை பத்தி உள்ளது ரெண்டு வரி. இது டிரெக்ட் வெளிச்சத்துல ஒரு வெள்ளை ட்ரெஸ்ஸை போட்டு ஊத்தியாச்சுன்னா, சர்ஃப் எக்ஸல போட்டு கழுவி விட்டீங்கன்னா பளிச்சன்னு வருமானுவான் பாருங்க, மாதிரி பளிச்சன்னு காட்டியாச்சு. முனாஃபிக் ரொம்ப டேஞ்சரான பாடம். நான் முனாஃபிக்கா நீங்க முனாஃபிக்கா அல்லாஹ் பாதுகாக்கணும். ரொம்ப பயங்கரமான ஒரு பாடம். இந்த பாடத்தை அல்லாஹ் சொல்லிட்டு வரப்போக்கல இந்த முனாஃபிக்க பத்தி தான் பக்கரா நீண்ட ஒரு இது. இதுல யார பத்தி அல்லாஹ் பேசிருப்பான்னு நினைக்கிறீங்க? அப்படியே கொஞ்சம் தூரம் பக்கராவை பிரட்டிட்டு போனீங்கன்னா ஆதம் நபியை பத்தி அல்லாஹ் சொல்லுவான். ஆமா சரி, ஏன் ஆதம்